தந்தூரி வகைகள் முகலாய மன்னர்கள் நமக்கு தந்த அரிய வகை உணவு இது. நம்ம சாப்பிட்ற தந்தூரி சும்மா ஒத்த கோழி தந்தூரி. ஆனா நான் இப்போ சொல்ல போறது பல்லடுக்கு தந்தூரி. ஒரு உண்மையான தந்தூரியின் செயல்முறையே ஒரு கதை போலத்தான் இருக்கும். கேட்க நீங்க ரெடியா? அடுக்கி சொல்ல இதோ நான் ரெடி. முதல்ல நெருப்புல வாட்டின சிட்டுக்குருவியை தோல் உரிப்பாங்க. அந்த சிட்டுக்குருவிய அதே மாதிரி வாட்டி தோல் உரிச்ச காடைக்குள்ள வச்சு வாட்டுவாங்க. அப்படி வாட்டின காடைய தோல் உரிச்ச காட்டு கோழிக்குள்ள வச்சு வாட்டுவாங்க. அந்த காட்டுக்கோழிய சேவலுக்குள்ள வச்சு வாட்டுவாங்க. வாட்டின சேவலை அதே மாதிரி வாட்டி தோல் உரிச்ச மயிலுக்குள்ள வச்சு அதையும் வாட்டுவாங்க. அதோட விட மாட்டாங்க. வாட்டுன அந்த மயிலை முழு ஆட்டை தோல் உரிச்சு மசாலா தடவி அதுக்குள்ள வச்சு இன்னொன்னு வாட்டிக்கிட்டே இருப்பாங்க நெருப்புல. அப்படி வாட்டு வாட்டுன்னு வாட்டி கடைசியா வாட்டுன அந்த ஆட்டை கோலாகலமா தின்னு விடுவாங்களா? அதுதான் இல்லை. இன்னும் அதை என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த வாட்டின ஆட்டை ஏற்கனவே தோலுரிச்சு வாட்டி வச்சிருக்கிற ஒரு முழு ஒட்டகத்துக்குள்ள வயித்தை கிழிச்சு அதுக்குள்ள தினுசா மசாலா தடவி தேய்ப்பாங்க. அந்த ஒட்டகத்தை, எந்த ஒட்டகத்தை? அதாங்க வாட்டின சிட்டுக்குருவி, காடை, காட்டுக்கோழி, சேவல், மயில், முழு ஆடு, இவை எல்லாத்தையும் உள்ளடக்கின அந்த ஒட்டகத்தை ஒரு பெரிய பள்ளத்து நெருப்பு கங்களை காட்டு காட்டுன்னு காட்டி வாட்டு வாட்டுன்னு வாட்டி வாட்டி எடுப்பாங்க. அந்த ஒட்டகத்தை பொது வழியில வைப்பாங்க. சமமா சரி சமமா சமபந்தியா சுத்தி வர உக்காந்து கோலாகலமா கூடி கொண்டாடி சர்வகாசமா சாவகாசமா சாப்பிடுவாங்க. எப்படி இந்த முகலாய மன்னர்களின் பல்லடுக்கு தந்தூரி வகைமை? ம் இதுதான் வக்கனையா சமைச்சு சாப்பிட்றதோ? பாருங்க இந்த மனுஷ பயல்களை, ஒட்டகத்தை விட மாட்டானுங்க, பாவம் சிட்டுக்குருவியையும் விட மாட்டானுங்க. பல்லடுக்கு பல சைஸ் அசைவ உயிரினங்களின் அசையா மரண ஊர்வலங்களை சுற்றித்தான் இந்த மனித கூடுகைகளின் கொண்டாட்ட கோலாகல திருவிழா கோலங்கள் எல்லாமே.
ஆச்சரியமா இல்லை? ஒருத்தன் முன்னேறதை பார்த்து நாம ரொம்ப சந்தோஷப்படுறோம்னா அது கோயில் பிரசாத வரிசையில மட்டும்தான். இப்படி ஒரு புலம்பல். பிரியாணி வேணும்னா கூட உடனே சமைச்சிடலாம், ஆனா இந்த பழைய சோறு வேணும்னா தான் ஒரு நாள் காத்து கிடக்க வேண்டியிருக்கு. இதுதான் வாழ்க்கை. பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை, வாழ்க்கை ஒரு முறை. ஆனால் ஆனால் இந்த சாப்பாடு மட்டும் தினமும் மூன்று முறை. கூச்சப்படாம சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.